நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே. ஒரு பெண் தனது ஒரே ஒரு மகனுடன் வாழ்ந்து வந்தாள். அவளுக்கு ஒரு கண் இல்லை. அவள் கணவன் திடீரென ஒரு நாள் இறந்து விட்டார். கணவரின் இறப்பிற்கு பின் அவளது வாழ்வின் ஒவ்வொரு நொடியும் தன் மகனின் எதிர்கால வாழ்வை குறித்து சிந்தனையாகவே இருந்தது. தன்னிடம் இருந்த சொத்துக்களில் ஒரு பகுதியை விற்று மகனை ஒரு நல்ல பள்ளியில் சேர்த்தாள். மீதி சொத்தை தனது மகனின் கல்வி தொடர்பான செலவுகளுக்கு தயார் செய்திருந்தாள் அந்த அன்பு தாய். நல்ல ஒழுக்கமிக்க மகன், இரக்கமானவன், புத்திசாலி கூட. ஊரில் எல்லோரும் புகழும் வண்ணம் அவன் செயற்பாடுகள் இருந்தன. பரீட்சையில் முதல் தரத்தில் தேறினான். இந்த செய்தியை அறிந்த உடனே அந்த தாய் ஆவலுடன் பாடசாலை நோக்கி ஓடினாள். மகனின் வகுப்பறை எது என அறிந்து அங்கு சென்று அவனை வாரி அணைத்து முத்தமிட்டாள் அந்த அன்பு தாய். இறைவனை புகழ்ந்தாள். சந்தோஷத்துடன் வீடு வந்து அவனுக்கு பிடித்தமான உணவை தயாரிக்க ஆரம்பித்தாள். மகனின் வருகையை எதிர்பார்த்து வழிமேல் விழி வைத்து காத்திருந்தாள் அந்த அன்பு தாய். மகன் வந்தவுடன் ஆசையுடன் அருகில் சென்றாள். ஆனால் மகன் முகத்தை திருப்பிக் கொண்டான். ஏனென்று தெரியவில்லை. திடுக்கிட்டு போனாள் அந்த அன்பு தாய். தாயுடன் பேசவில்லை. நேராக அறைக்குள் சென்று படுத்து விட்டான். அவளுக்கு ஒன்றுமே புரியவில்லை. பதட்டத்துடன் ஓடிச் சென்று என்னவென்று கவலையுடன் கேட்டாள் அந்த அன்பு தாய். மகன் சொன்னான், நீ ஏன் என் பள்ளிக்கு வந்த? அங்கு அழகான பணக்காரர்கள் மட்டுமே வருவார்கள். நீயே குருடி. என் நண்பர்கள் என்னை குருடியின் மகன் என கூப்பிடுகின்றனர். இது பெரிய அவமானம், வெட்கமாக இருக்கின்றது. இதன் பின் நீ என் பள்ளிக்கூடம் பக்கமே வராத என கத்தினான் கோபமாக. அதிர்ச்சியானால் அந்த தாய். ஆனாலும் மகனின் சந்தோஷம் கருதி இனி அவ்வாறு நடக்காது என சத்தியம் செய்தாள் அந்த அன்பு தாய். இப்போது அவனது சுபாவம் மேலும் மாறுபட ஆரம்பித்தது. தன்னை தேடி வரும் நண்பர்கள் முன் வரவேண்டாம் என என் தாயை எச்சரித்தான். அவள் கண்கலங்கி சரி என்றாள். சில நாட்கள் சென்ற பின் தனக்கு குருடியுடன் இருப்பது வெட்கம் என்றும் தான் ஹாஸ்டல் தங்கி படிப்பதாக சொன்னான். ஒரு நாள் வீட்டை விட்டே சென்று விட்டான். அவள் கதறி துடித்து போனாள் அந்த அன்பு தாய். தினமும் தன் மகனை நினைத்து வருந்தினாள். இறுதி பரீட்சையில் தேர்ச்சி பெற்று மருத்துவக் கல்லூரிக்கு மகன் தேர்வானது அவளுக்கு தெரிய வந்தது. தலைநகரம் சென்று படிக்க வேண்டும், நிறைய செலவாகும். தனது மீதமிருந்த அனைத்து சொத்துக்களையும் விற்று மகனுக்கு கொடுத்து அனுப்பினாள். 5 வருடம் பறந்து சென்றான். இப்போது அவளது மகன் ஒரு டாக்டர். அவனை பார்க்க ஆசையாக இருந்ததால் பலமுறை முயற்சி செய்தும் அவனை பார்க்க முடியவில்லை. அவன் அனுமதிக்கவும் இல்லை. ஒரு கடிதம் மகனிடமிருந்து வந்தது. அதில், அம்மா, நான் இப்போது இந்த நாட்டில் உள்ள சிறந்த டாக்டர்களில் நானும் ஒருவன். எனக்கும் ஒரு செல்வந்தரின் மகளுக்கும் திருமணம் நடக்க உள்ளது. அவளும் ஒரு டாக்டர் தான். உன்னை போல் குருடியின் மகனின் டாக்டர் என தெரிந்தால் என் திருமணமும் கௌரவமும் பாதிப்படையும். அதனால் நான் இந்த நாட்டை விட்டு உன் பார்வையை விட்டும் கண்காணாத தேசம் செல்கிறேன். இதுதான் அந்த கடிதத்தின் வரிகள். துடித்து போனாள் அந்த அன்பான தாய்.
சில வருடங்கள் கடந்தன. முதுமையும் வறுமையும் அவளது ஒற்றை கண்ணுமே அவளிடம் எஞ்சிருந்தது. சொத்துக்களும் கூட. பசி கொடுமையின் காரணமாக ஒரு பணக்கார வீட்டில் ஆயாவாக தினமும் வேலை செய்து வந்தாள் அந்த அன்பு தாய். அந்த வீட்டின் எஜமானி இளம் வயது உடையவள், நல்ல இலகிய குணம் படைத்தவள், இரக்கமிக்கவள். அவளும் ஒரு மருத்துவராகவே இருந்தாள். இந்த தாயே தனது தாயாக நேசித்து போதித்து வந்தாள். எல்லாம் நன்றாகவே நடந்தன. அவளது கணவன் அமெரிக்காவிலிருந்து திரும்பி வந்தான். தனது எஜமானியின் கணவர் வருகிறார் என்பதால் வாய்க்கு ருசியாக நல்ல உணவுகளை தயார்படுத்தி வைத்திருந்தாள் அந்த குருட்டு தாய். வீடு வந்த அவளது கணவன் சில நாளிகையில் பின்னர் சாப்பிட அமர்ந்தான். உணவை ஆசையாக வாயில் அள்ளி திணித்தான். திடீரென அவன் முகம் மாறியது. கருமை அவன் முகத்தில் சூழ்ந்து கொண்டது. சடாரென தனது மனைவியின் முகத்தை பார்த்து கேட்டான், இதனை நீதான் சமைத்தாயே என்று. மனைவி குழப்பத்துடன் இல்லையே என்றாள். அப்படியானால் யார் சமைத்தது? இது அவனது இரண்டாம் கேள்வி. வீட்டு வேலைக்காரி சமைத்தாள் என்றாள் மனைவி. உடன் எழுந்து அவன் அடுப்படிக்குச் சென்று எட்டி பார்த்தான். உள்ளே அவனது குருட்டு தாய். அதிர்ந்து போனார்கள் இருவரும். இவள் இன்னும் இங்கேயே இருக்கிறாள். ஆத்திரமும் வெறுப்பும் அவன் மூளையை ஆட்டி வைத்தது. என் மருமகளா, என் எஜமானி என்ற சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அந்த தாயின் இதயத்தை நிரப்பின. உணர்ச்சிகளால் இருவருமே பேசவில்லை. மீண்டும் சாப்பிட்டு அறைக்கு வந்த மகன் சொன்னான் தன் மனைவியை பார்த்து, இந்த குடியை உடனடியாக கொண்டு சென்று வேறு எங்காவது கண்காண இடத்தில் விட்டுவிடு என கத்தினான். அவன் போட்ட சத்தம் அடுப்படியில் நின்ற அந்த அபலத்தாயின் இதயத்தில் முட்டி மோதி நின்றது. துவண்டு போனாள். வாழ்க்கை இதற்கு பிறகு வாழ வேண்டாம் என எண்ணி கதறி அழுதாள் அந்த அன்பு தாய். தனது கணவனின் பிடிவாதமும் கோபமும் ஆவேசமும் எல்லை மீறி செல்லவே அவனது மனைவியான அந்த பெண் வேறு வழியின்றி அந்த தாயிற்கு போதுமான பணத்தினை வழங்கி பல நூறு கிலோமீட்டர் தூரத்தில் முன்பு அவள் வாழ்ந்து வந்த இடத்திற்கே மீண்டும் அனுப்பி வைத்தாள் அழுகையுடன். காலம் மீண்டும் வேகமாக ஓடியது. இப்போது அந்த மருத்துவரின் தலைமயிர்கள் பழுக்க ஆரம்பித்து விட்டன. உடல் பலம் சற்று சோர்ந்து போய்விட்டது. கணவனின் தொடரான சுயநலம், நன்றி மறுத்தல் போன்ற காரணங்களால் கருத்து மோதல் ஏற்பட்டு அந்த மருத்துவரின் மனைவியும் இவரை விவாகரத்து செய்துவிட்டு இன்னொரு மறுமணம் செய்து கொண்டாள் அந்த பெண். இப்போது வைத்தியரிடம் பணத்தை தவிர வேறு எதுவும் இருக்கவில்லை. தனிமரமாக எதிர்காலங்கள் சூனியமான சூழ்நிலையில் ஆறுதலுக்கு கூட தலைவரிடம் யாருமின்றி தனிமரமாக நின்றான். மெல்ல மெல்லதான் தன் தாயிற்கு செய்த துரோகங்கள், அநியாயங்கள், நோகடிப்புகள் அவன் உள்ளத்தை உலுக்க ஆரம்பித்தன. ஒரு முறை நடு இரவில் எழும்பி அம்மா என கத்தி ஓவென அழும் அளவிற்கு அவனுக்கு தனது பாவங்கள் பாரம் புரிந்து போனது. ஒரு நாள் காலை அவன் தொலைபேசிற்கு ஒரு செய்தி வந்தது. அவனது தூரத்து உறவினர் ஒருவர் பேசினார். உன் தாய் உன் தள்ளாத வயதில் மரணிக்கும் தருவாயில் இருக்கிறாள் என்பதே அந்த செய்தி. உடனடியாகவே அவன் தனது காரில் கிளம்பி தாயிருக்கும் இடத்திற்கு சென்றான். அவன் சென்றபோது அவளது உயிர் பிரிந்து விட்டது.
உயிர் போன நிலையில் அவளை கட்டிலில் கிடத்தி வைத்திருந்தனர். இப்போது அம்மா என கதறி அழுதான். கண்ணீர் விட்டான். தனது தாயின் உயிரற்ற உடலை நல்ல முறையில் அடக்கம் செய்து உதவினான். இப்போது ஒரு கடிதத்தை அவனது உறவுக்காரர் கொடுத்தார். தான் மறைந்த பின் மகன் வருவதாக இருந்தால் மட்டும் இக்கடிதத்தை கொடுக்குமாறு, இல்லையெனில் எரித்து விடுமாறு தாயார் கடைசி தருவாயில் வேண்டிக் கொண்டதாகவும் அவர் சொன்னார். பிரித்து படித்தான் அந்த அன்பு மகன். அவன் கண்களில் இருந்த வழிந்த கண்ணீர் அந்த பாலைவனத்தை சகதியாக மாற்றியது. அதில் இருந்த வரிகள் இதுதான். அன்பின் மகனே, எனக்கு தெரியும் என் உருவத்தை பார்ப்பது உனக்கு ஒருபோதும் பிடிக்காது என்று. அதனாலேயே எனது மரணத்திற்கு பின்னர் நீ வந்தால் மட்டும் இதனை கொடுக்கும்படி சொன்னேன். மற்றபடி உன் மீது எனது அன்பு என்றும் மாறாதது. அது இறைவனுக்கு மட்டுமே தெரிந்த விஷயம். மகனே, நான் குருடிதான். உனக்கு ஒரு குருடி தாய் இருக்கக்கூடாதுதான். எனக்கு உன் உள்ளம் புரிகிறது. உனது உள்ளத்து உணர்வுகள் நான் பெரிதும் மதிக்கிறேன். நான் உன்னை சபித்ததும் கிடையாது, ஏன் கோவப்பட்டது கூட கிடையாது. எனக்கு ஒரு வாழ்க்கை வேண்டும் என்றிருந்தால் நான் இன்னொரு திருமணம் முடித்து நன்றாக வாழ்ந்திருப்பேன். ஆனால் உனக்காகவே நான் வாழ்ந்தேன். அதை நீ புரிந்து கொள்ளாமல் போய்விட்டாய். மகனே, உனக்கு தெரியுமா நான் ஏன் குருடியானேன் என்று? அப்போது உனக்கு சிறு வயது. சாலையில் நின்று நீ விளையாடிக் கொண்டிருந்தாய். ஏதோ ஒரு பொருள் உன் கண்களில் பட்டு ஒரு கண் குருடாகிவிட்டது. பார்க்காத மருத்துவர்கள் இல்லை. இறுதியாக மருத்துவர்கள் இன்னொரு கண் இருந்தால் மட்டும் உன் பார்வை மீண்டும் கிடைக்க வைக்கலாம் என்றனர். என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை. நேரமும் போதாது. அதனால் என் ஒரு கண்ணை உடனடியாக தானம் செய்து உனக்கு பார்வை கிடைக்க செய்தேன். எனது கண்மணியே, என்னுடைய குருட்டு கண்ணே இன்று உன் கண்களாகி இருக்கின்றது. நீ இந்த உலகத்தை வாழ்க்கையும் பார்ப்பதே அந்த கண்களால் தான். உனக்கு இதுவும் அவமானம் என்று உனது வலது கண்ணை பிடுங்கி விடாதே. அதை அப்படியே விட்டுவிடு. ஏனென்றால் அந்த கண்களால் தான் நான் உன்னை பார்த்து கொண்டிருப்பேன். என் அன்பு மகனே, இப்படிக்கு என்றுமே அன்புள்ள உன் அம்மா. இதை படித்த அந்த டாக்டர் மகன் உருண்டு புரண்டு அழுதானாம். என் கண்கள் கலங்கின. உங்கள் கண்கள் கலங்கியிருந்தால் மற்றவர்கள் தாயின் அருமையை உணர்ந்து கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.